Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சையாக அரைக்கக்கூடிய கொத்தமல்லி சட்னி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பச்சை கொத்தமல்லி சட்னி உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லது. இது செரிமானத்தை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, அதோட இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்த உதவுது. இது வாய் துர்நாற்றத்தை நீக்குது, சரும ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. கொத்தமல்லி சட்னி உடலில் இருக்கக்கூடிய நச்சுகளை எல்லாம் நீக்கி கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது. அதோட இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், எலுமிச்சம்பழ சைஸு புளி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கோங்க. 3 பல் பூண்டு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியையும் ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்னியை தாளிச்சுக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான பச்சை கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிருச்சு. இட்லிக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். போதும்னு சொல்கிறவங்க கூட இன்னும் 2 இட்லி வேணும்னு சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த சட்னியோட டேஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கே பச்சை பசேல்னு எவ்வளவு சூப்பராக இந்த சட்னி இருக்குது பாருங்கள். இதோட ஃப்ளேவரும் அவ்வளவு சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.